உச்சநீதிமன்றத்தில் நடந்த ஜீவனாம்சம் தொடர்பான வழக்கில் மனைவி ஒருவர் ஜீவனாம்சமாக ரூபாய் ஐநூறு கோடியை கேட்டது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் நிரந்தர ஜீவனாம்சமாக ரூபாய் பனிரெண்டு கோடி வழங்க கணவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரத்து வழக்கில் மனைவி சார்பாக கணவர் மீதும் மாமனார் மீதும் வழக்கு பதியப்பட்டது. எண்பத்து ஐந்து வயதான மாமனாருக்கு எதிராக எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதோடு கணவரை அமெரிக்காவிற்கு செல்லும் பொழுது மும்பை விமான நிலையத்தில் போலீசார் கைது செய்தனர். கணவர் மீது குடும்ப வன்முறை வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. கோவிட் தொற்று நோய் காலத்தில் ஆன்லைன் மேட்ரிமோனி போர்ட்டல் மூலம் இவர்கள் இருவரும் சந்தித்துள்ளனர். கணவர் அமெரிக்காவில் பிசினஸ் செய்து வந்துள்ளார். இவர்கள் ஆன்லைனில் காதலித்து கொரோனா காலத்திலேயே திருமணம் செய்து கொண்டனர். நான்கு வருடங்களாக அமெரிக்கா, மும்பை என்று மாறி மாறி வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் இவர்கள் இருவருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இரண்டு பேருக்கும் இடையில் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சண்டை வந்துள்ளது. இந்த சண்டை உச்சமடைந்த நிலையில் இருவரும் பிரிந்துள்ளனர். இதையடுத்து மனைவி சார்பாக விவாகரத்து வழக்கு பதியப்பட்டது. இதில் முதலில் மனைவி கணவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று கேட்டுள்ளார். ஆனால் கணவர் அதற்கு தயாராக இல்லை. இதையடுத்து மனைவி ஐநூறு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வேண்டும் என்று மனு தாக்கல் செய்துள்ளார். மேலும் இந்த விவாகரத்து வழக்கில் மனைவி சார்பாக கணவர் மீதும் மாமனார் மீதும் வழக்கு பதியப்பட்டது. இதையடுத்து மனைவி தன்னிடம் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக மிரட்டுவதாக கணவர் தனியாக வழக்கு பதிவு செய்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் கணவர் இப்போது நல்ல நிலையில் இருக்கிறார் என்பதற்காக அவரிடம் உள்ள சொத்துக்களை எல்லாம் கேட்க முடியாது. கணவரின் தற்காலிக பொருளாதாரத்தை வைத்து பணம் கேட்க முடியாது. நீங்கள் உங்களின் வாழ்க்கை பராமரிப்பிற்கு மட்டுமே ஜீவனாம்சம் கேட்க வேண்டும். அந்த வகையில் நீங்கள் ஐநூறு கோடி ரூபாய் கேட்டுள்ளீர்கள், அதை அனுமதிக்க முடியாது. இதனால் நிரந்தர ஜீவனாம்சமாக ரூபாய் பனிரெண்டு கோடி வழங்க கணவருக்கு உத்தரவிடுகிறோம் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அதோடு கணவரை அமெரிக்காவுக்கு செல்லும் பொழுது மும்பை விமான நிலையத்தில் போலீசார் கைது செய்தனர். கணவர் மீது குடும்ப வன்முறை வழக்கு பதியப்பட்டது. இதனால் அமெரிக்காவில் அவர் செய்து வந்த பிசினஸில் முடக்கம் ஏற்பட்டுள்ள நிலையில் மனைவியிடம் ஏற்கனவே மூன்று கோடி ரூபாய்க்கும் மேல் சொத்துகள் இருந்தும் கூட பனிரெண்டு கோடி ரூபாய் கொடுக்க கோர்ட் உத்தரவிட்டுள்ளது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவாகரத்து வழக்கு இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது.